Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற agastya jeevanadi babu சாரை மீட் பண்ண வந்திருக்கோம். ஸோ வார வாரம் நிறைய பலன்கள், அதுக்கப்புறம் வந்து ராசி பலனுக்கு மிகப்பெரிய வரவேற்பு. ஐயா சொல்லக்கூடிய நிகழ்வுகள் வந்து ஒவ்வொன்றா நம்ம வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ இந்த வாரம் வந்து எப்படின்னா நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கரெக்டாக வாரம் வாரம் ப்ரெடிக்ட் பண்ணிட்டு இருக்கா. அதை வந்து பார்த்து நிறைய பேர் பயன்பட்டுட்டு இருக்கீங்க. அதே மாதிரி ராசி பலனுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு. ஸோ ஐயா சொல்லக்கூடிய அந்த பரிகாரம்லாம் பார்த்து நான் செஞ்சு கோவிலுக்கு போய் வழிபட்டு அது வந்து நமக்கு ரொம்ப அப்ளிகபிளாக வாழ்க்கையில் நடைமுறைக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபீட்பேக் கொடுக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இந்த மாதம் வந்து எப்படி இருக்க போகுது, இந்த ஜூலை மாதத்துக்கு 12 ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் வந்து காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் metro peep நேயர்களும் பக்தி தமிழ் நேயர்களும் கோடான கொரியர்ஸுக்கும் இன்னைக்காக என்ன சொல்றார் பார்ப்போம்.
சார், நம்ம ராசி பலனுக்கு ஒரு நல்ல ஒரு வரவேற்பு சார். நீங்கள் சொல்லக்கூடியது எல்லாமே வந்து அவங்களுக்கு கரெக்டாக வந்து அந்த பரிகாரம் மேட்ச் ஆகுது, எனக்கு அப்படியே 70 to 80% நல்லா இருக்குது அப்படின்றாங்க.
கண்டிப்பாக கரெக்டான மேட்ச் ஆகுது.
ஸோ எல்லாரும் அதை பார்த்து ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்காங்க சார். இந்த 12 ராசிக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்க போகுது?
தனுசு ராசி ரொம்ப அருமையாக இருக்குது. மூலம், பூராடம், உத்திராடம் மூணுமே ரொம்ப பலமாக இருக்குது. பணம் நிறைய வரும், செலவுகள் வந்து குறையும், பிள்ளைகள் படிப்புக்கு செலவுகள் பண்ணுவீங்க, இடம் விற்க வேண்டியது விற்று வாங்கக்கூடிய நன்மைகள் வந்துடும். கையில் அந்த பணங்கள் எதிர்பார்க்காதவங்க திரும்பி அவர் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, புது இன்வெஸ்ட்மெண்ட் வந்துடும். தொழில் வேலையில் ப்ரொமோஷன் வந்திருக்கும். கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக இருப்பாங்க, ஒரு பெரிய மாற்றங்கள் எதிர்பார்த்தது கிடைக்கும். வேறு ஊர் போனால் அந்த வேலைகள் அங்கே மாறணும்னு நினைக்கிறது டிரான்ஸ்ஃபர் ஆகிடும். அதே நேரத்தில் இவங்களுக்கு வந்து கல்வித்துறையில் இருக்கவங்களுக்கு நல்ல வழிகள் கிடைக்கும். அதே நேரத்தில் அரசியலில் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தன் முன்னிலை வந்து நிற்கணும் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு ஒரு பெரிய பலன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த தனுசுக்கு வந்திருக்கு. ஆனால் உடல் உபாதைகள் அவங்களுக்கு இடுப்பு கால், இடுப்பு கிழக்கால் அது சம்மந்தப்பட்டது, தலைபாரங்கள் சரிங்களா. நைட்டில் ட்ரீம் வரும், கனவுகள் சம்மந்தப்பட்டது, படுக்க தூக்கம் சரி இருக்காது போப்பு, அது காரணம். அதுக்கு 6ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால சில பழக்க வழக்கங்கள் தான் நிறுத்திடணும், இல்லைன்னா பழக்கத்தை அதிகமாக்கும், செயல்பாடுகளை குறைச்சி அவங்க பிரச்சனைகளை மாற்ற வைக்கக்கூடிய நிலைமை வரும். ஒரு இன்சிடென்ட் நடக்க வச்சு அதில் ப்ராப்ளத்தை மாட்டக்கூடிய நிலைமை வரும். அம்மா பிள்ளைகளோட தகராறு ஏற்படும். அப்பாவோட வழியில் இருந்த சில பிரச்சனைகள் அவங்களுக்குள்ளே ஒரு வழக்கு இழக்க சின்ன மோதல்கள் வீட்டில் ஏற்பட்டு அதுக்கு சரியாயிடும். ஆனால் மற்றபடி பிரச்சனை இல்லை. பெரிய லாபத்தை ஈட்டக்கூடியது, பெரிய பணங்கள் இடத்தை இன்வெஸ்ட் பண்ணி விற்று வாங்கி கையில் உடனே பணத்தை பார்க்கக்கூடிய நிலைமை உங்களுக்கு ஏற்படும். அதே நேரத்தில் இவங்களுக்கு சுக்கிரனுக்கு வந்து வெள்ளிக்கிழமைனா ஒரு 4 வாரம் அர்ச்சனை பண்ணுறது நல்லது. அதே நேரத்தில் சனிக்கு ஒரு பிரீத்தி பண்ணிடு. 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி உடல் உபாதைகளையும் வசதியும் கொடுப்பான். இதை பண்ணீங்கன்னா எல்லா மாற்றங்களும் உங்களுக்கு ஏற்பட்டுரும்.